இளமை பருவத்தில் பள்ளி பள்ளிக்கூடங்கள்லாம் படிச்சுவிட்டு காலேஜில் படிச்சுவிட்டு அறுபத்தி ரெண்டுலேருந்து விவசாயத்தில் ஈடுபட்டுருக்கேன். பலவிதமான விவசாயங்களும் பலவிதமான முயற்சிகளும் செய்திருக்கேன். வர வர சீலிங்னால் நிலங்கள் குறைச்சலாக போய் இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி ஏக்கரை வச்சுட்டு அதை மட்டும்தான் நான் பராமரித்து கொண்டு இப்போ புதிய முறைகளை செய்து முயற்சி செய்து விவசாயங்கள் செய்து வருகிறேன். இதில் வந்து இப்போது எங்களது வந்து கிராமம் நெப்பத்தூருங்கிறது வந்து ஒரு கடமடை ரொம்ப கடைசி, இதுக்கு வந்தாண்ட கடல் தான். கடலினுடைய வடிவையும் என்னுடைய எங்களுடைய வயலுடைய பக்கத்தில் தான் கடமடை கடைசி, வடிகாலும் இங்கேயே பக்கத்தில் தான் இருக்குது. இங்கேருந்து நேராக போனாக்கா இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் சமுத்திர கடலே இருக்குது. அதனால் இங்கே எங்களுக்கு வந்து தண்ணி வந்து சேர்றதுங்கிறது முன்னெல்லாம் தண்ணி ஜூன் பதினஞ்சாந்தேதி மேட்டூர் திறந்தாக்கா ஜூலை பதினஞ்சாந்தேதி இன்றைக்கி த வாய்க்காலில் நீர் குறைவில்லாமல் வந்துவிடும் என்கிற ஒரு நிச்சயம் இருந்தது. அப்போது நாங்கள் பதினஞ்சாந்தேதி ஜூன் பதினஞ்சு மேட்டூர் திறக்கிறாங்களா, நாங்கள் உடனே விரைய விட்டு ரெடியாக வச்சுருப்போம். ஜூலை பதினஞ்சு தண்ணி வந்துடும் கரெக்டாக முப்பது நாளில். உடனே நாங்கள் குறுவை நடவுகளை ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி நிம்மதியாக இருந்துகிட்டு இருந்தது வந்து பிற்காலத்தில் வர வர மேட்டூர்னுடைய வர வரத்து தண்ணீர் வரத்து சுத்தமாக மோசமாக போனதுனால நாங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவ் ஃபில்டர் பாயிண்ட்ஸு, இப்போ வந்து ஆழ்குழாய் கிணறுகள் இப்போ இதெல்லாம் இப்போ வை போய் வைக்க முடியாது ஆயிடுத்து. இந்த ஆழ்குழாய் கிணறுகள்லாம் நாங்கள் போட முடியாது, நூறு அடி நூற்றம்பது அடியெல்லாம் போக முடியாது உப்பு தண்ணி. எங்களுக்கு வந்து முப்பது முப்பத்தஞ்சு அடியில் மேலே ஷாலோ மேலே மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய தண்ணிகளை தான் நாங்கள் இது பண்ண முடியும். அதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கோடை ரொம்ப அதிக கோடையாக இருந்துடுத்துனாக்கா எல்லாரும் பம்ப் அவுட் பண்ணி இப்போ எல்லோரும் குருவை நட்டுட்டு இருந்தாக்கா எல்லோரும் தண்ணீர் பாய்ச்சுற போது என்னாகும், அதுவே வந்து உப்பு தண்ணியாக மாறிடும். தண்ணி வந்து அதிகமாக தண்ணி வருது, அதுவும் குறைஞ்சி போயிடும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றும். அதனால் லிமிட்டடாக எவ்வளவு எவ்வளவு ஏரியா பரப்பளவு நட முடியுமோ அந்த அளவை நாங்கள் ஒரு இது பண்ணி இப்போவே இந்த நாலு ஏக்கர் இந்த ஒரு மோட்டாரில் நாங்கள் சாவடி பண்ணுறதுக்கு இதுவே அந்த ஒரு பக்கம் காயறது. நாங்கள் இப்போ ஒரு க களைக்கொல்லி போடணுன்னாக்கா ஒரு ரெண்டு அங்குல தண்ணி எல்லா இடத்துலையும் நிற்கணும். எல்லா இடத்துலையும் ரெண்டு அங்குலம் தண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஒரு மோட்டாரை வச்சுட்டு தண்ணி பாய்ச்சி இதை ஒரு நாலு ஏக்கர் மட்டும்தான் பண்ண முடியுறது, அதுக்கு மேலே பண்ண முடிய மாட்டேங்கிறது. தண்ணீர் வந்து இப்போ வந்து வந்து சேர்றது வாய்க்கால்களில் வந்து சேர்றதை வந்து இதுக்கு எங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு நாலு அஞ்சு வருஷமாக அஞ்சு ஆறு வருஷமாக வாய்க்கால் தண்ணி மேட்டூர் திறந்து மழைக்காலத்துக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து தண்ணீர் வந்து நாங்கள் வயலில் தண்ணி பாய்ச்சினோம் என்பது சரித்திரத்திலேயே இருந்து நீக்கப்பட்டு விட்டது.
எங்களுக்கு வந்து ஐப்பசி மழை பெய்த உடன் தான் வாய்க்கால்களில் தண்ணி. கும்பகோணத்தில் மழை பெய்தால் எங்களுக்கு தண்ணி, எங்களுக்கு மெர்காராவில் மழை பெய்ய வேண்டாம். கும்பகோணத்தில் மழை பெய்து அவர்கள் வடிகாலை திறந்து விட்டு விட்டால் அவர்களுடைய வடிகால் எங்களுடைய பாய்கால். ஏன் என்று கேட்டால் இது வந்து பழைய காவேரி டெல்டா. இது வந்து பல இடங்களில் எல்லாருடைய ஒரு ஒரு கிராமத்தினுடைய வடிகால் இன்னொரு கிராமத்தினுடைய கீழே இருக்கக்கூடிய கிராமத்தினுடைய பாய்காலாக இருக்க இருக்கிறது. ஆகவே தண்ணீரை அவரவர்கள் அடைத்து கொண்டு அவரவர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சி தள்ளி அவர்களுக்கு தண்ணீர் தேவை தீர்ந்து விட்ட பிறகுதான் அவர்கள் தண்ணீரை திறந்து விடுவார்கள். எப்படி கர்நாடகா அங்கே அடைத்து கொண்டு அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சி கொண்டு பிறகு தங்கள் எங்களுக்கு நமக்கு காவேரியை திறந்து விடுகிறார்களோ அதுபோல தான் எல்லோருமே நம் எங்களுடைய நாங்கள் கடைமடைக்கு வந்து சேருவது என்பது நடக்காத காரியமாக இருக்கும். முன்னெல்லாம் நாங்கள் தண்ணீர் திறந்து விடுறதுக்கு எங்களுடைய தலைப்புக்கு ஆள் போய் அங்கே ஆள் காவல் இருந்து எங்களுடைய தலைப்பை அடைக்காமல் பார்த்து கொண்டிருந்தோம். இப்பொழுது அந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியாது, அதுக்கு வசதியும் இல்லை. இப்போது இந்த விவசாயம் செய்கிறதுக்கு இப்போ லேபர் லோக்கலில் ஆட்களுடைய வேலை செய்வது ரொம்ப க கடினமாக இருக்கிறது. ஆட்கள் பற்றாக்குறை என்பது மிக அதிகமாக இருக்கிறது. ஆகையினால் சாவடி செய்வது எவ்வளோ என்ன முறையில் எப்படி ஆட்களை குறைத்து கொண்டு செலவுகளை குறைத்து கொண்டு எப்படி சிறந்த மகசூலை எடுக்க முடியுமோ அந்த வகையிலே முயற்சி செய்து இப்போ நாங்கள் வந்து இந்த மிஷினில் நடுறதுக்கு மிஷின்லேயே பாத்தி கட்டி அவங்க ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து செய்யறதுக்காக மாயவரத்தில் ஒரு நிறுவனமே இருக்காங்க. அவங்கக்கிட்ட நிறையா இந்த நடவு நடுற மிஷின் வச்சுட்டு இருக்காங்க. அதை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, கான்ட்ராக்ட் பேசிக்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு மூவாயிரம் ரூபாய். அந்த மூவாயிரம் ரூபாயோட அவங்க வந்து விரைய விட்டுடுறாங்க. நாம் விரை கொடுக்கலாம், விரை அவங்களே எடுத்துகிட்டு வந்து போடணுன்னாக்கா அதுக்கு ஒரு கொஞ்சம் ரூபா கூட அதை செய்கிறாங்க. வந்து அவங்களே பாயை எடுத்துகிட்டு வராங்க. வயல்லையே அந்த பருத்தி எங்களுக்கு நடுப்புற ஒரு இருக்கிற ஒரு வயலில் அதை வந்து இது விரைய விட்டுவிட்டு அதுக்கப்புறம் அந்த கரெக்டான அந்த வயது வந்த உடனே இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தைந்து நாள் வந்த உடனேயே அவர்கள் மிஷினை எடுத்து கொண்டு வந்து நடலாமா என்று கேட்டு அந்த மிஷினை எடுத்து கொண்டு வந்து நடவு நடுகிறார்கள். இதில் வந்து விரையினுடைய அளவும் மிகவும் குறைவு. நடவு வந்து இப்போ நடவாள்களுடைய தேவையும் இல்லை. இதில் அவங்களே நட்டு இது இது மிஷினே நட்டுவிட்டு போய்டுறது. நடவு ஆள்களுடைய நடவு செய்பவர்களுடைய பெண் தொழிலாளர்களுடைய பற்றாக்குறை வேறு. ஏன்னா எல்லாரும் நூறு நாள்கள் வேலை என்று சென்று விடுவதால் நாங்கள் அதை ஆட்கள் கிடைப்பது மிகவும் கடினமாக போய்விடுகிறது. இப்பொழுது கூட இன்று கூட இந்த நட வேண்டும், அதுக்கு ஆட்கள் சொல்லியிருந்தோம், அவர்கள் இன்று வர முடியா வர முடியவில்லை. நாங்கள் திடீரென்று நாங்கள் வேறு எங்கேயோ போயிட்டோம், நாங்கள் வேலைக்கு வரலங்கிறாங்க. அதனால் இது நாலு நாள் ஆச்சு நாற்று, அந்த நாற்று காயறது. அது எப்படி அதை நாங்கள் காவந்து பண்ணி வச்சுட்டு என்றைக்கு அவங்க வராங்களோ அன்றைக்கி அதை நடவு நட முடியாத ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு வருது. ஆகையினால இயந்திரங்கள் மூலமாக இயந்திரங்களை உபயோகப்படுத்தி மாற்று சாகுபடி முறைகளை போவது மிகவும் நல்லதாக தெரிகிறது. சென்ற ஆண்டு நான் சம்பா தாளடி பயிர்கள் பூராவுமே இந்த மாதிரி மிஷின்களை வைத்து கொண்டு தான் நட்டேன். அது என்னுடைய சாதாரணமான பழைய ம முறையிலே நட்டதை நட்ட அளவே எனக்கு மகசூல் இதுலேயும் கிடைத்தது, நல்ல மகசூல் கிடைத்தது. அதுவும் அடி உரங்கள் இதெல்லாம் இதெல்லாம் போடுறது நான் வந்து மாடுகளை கட்டி கடை கட்டுறது, ஆட்டு கடை கட்டுறது, இந்த மாதிரி தான் பண்ணுறேன். அடி உரங்களும் நான் வந்து பயோ ஃபர்டிலைசர்னுட்டு, அதாவது ரசாயனம் இல்லாமல் கலப்பு இல்லாமல் இயற்கை உரங்களை வைத்தே இப்போ வந்து உரங்கள் விற்பனைக்கு வந்து விட்டது. அதை வைத்துக்கொண்டு அதை தான் அடியில் போடுறோம். யூரியாங்கிறது வந்து தான் போட்டாகணும். நைட்ரஜன்கிறது வந்து இயற்கை உரங்களில் அவ்வளவு யூரியாவில் இருக்கிற மாதிரி அந்த ஃபார்ட்டி சிக்ஸ் நாற்பத்தாறு சதவீத நைட்ரஜன் யூரியாவில் இருக்குன்னு சொன்னாக்கா அதே மாதிரி அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு இயற்கை உரம் இல்லை. ஆகையினால மேலுரமாக நடுற இப்போ இப்போ நைட்ரஜன் கொடுக்கறதுக்கு நான் யூரியா தான் போடுறேன். அடி உரங்களில் இப்போ இயற்கை உரத்தை தான் உபயோகப்படுத்துகிறேன். அது வந்து அதுவே தயார் பண்ணியே மார்க்கெட்டில் விற்கிறாங்க. அது ஒரு பெரிய சௌரியமாக இருக்குது. மேலும் இப்போ இந்த வந்து ஒற்றை நாற்று முறை அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாம் எல்லாருமே பின்பற்றக்கூடிய, எல்லாரும் விரும்பி செய்யக்கூடிய ஒரு இது. ஆக என்ன என்னன்னு கேட்டால் இதில் வந்து ஒற்றை நாற்று முறையில் நடவு ஆட்களை வைத்து நடுவதற்கு பதிலாக நான் இயந்திரங்களை வைத்து நட்டிருக்கிறேன். இந்த இது இதுக்கு வந்து ஒரு பத்திக்கும் இன்னொரு பத்திக்கும் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அடி இடைவெளி இருக்குது. ஒரு நாற்றுக்கும் இன்னொரு நாற்றுக்கும் ஆறு அங்குலம் கேப் இருக்கிறதுனால நிறையா காற்றோட்டம் இருக்குது, அதிக தூர் வெடிக்கிறது. நம்ம நடுப்புற நீங்கள் வந்து இவ்வளோ இடைவெளி விட்டுட்டியே நிறையா களை வருமே அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நமக்கு வந்து நடுப்புற வந்து இந்த களை எடுக்கிற உபகரணம் ஒன்று இருக்குது. அதை போட்டு அதை இழுத்தோம்னாக்கா அந்த களை போய்டுறது, நல்ல கீழே தூர் வெடிக்கிறதுக்கும் அந்த உதவி செய்கிறது. அந்த மாதிரி சிறந்த முறையில் எல்லாரும் பின்பற்றக்கூடிய ஒரு சிறந்த முறை இந்த ஒத்த நாற்று நடுறதுங்கிறது. மகசூலில் எந்த விதமான குறைவுமே கிடையாது. கண்டிப்பாக இது இது வந்து அதிக தூர் வெடிக்கிறதுனால அதிக மகசூல் கிடைக்கிறதே ஒழிய குறைவாக கிடைக்குங்கிறது கிடையவே கிடையாது. தண்ணீர் உபயோகமும் வந்து தகுந்த அளவு தண்ணீர் இதுக்கு இவ்வளவு ஓடி இருக்கான்னு நீ நல்லா பார்க்க கண்ணால் பார்க்க முடியுது. அந்த அளவோடு நீங்கள் இளம் வயதில் அந்த பயிர்களை பாதுகாக்க மு முடியறது. நல்ல குறைவான தண்ணீர், நிறைவான மகசூல், சிறந்த முறையில் நம்மளுடைய விவசாயம் வளரும். இந்த முறைகளை பின்பற்றி ம புதிய முறைகளை பின்பற்றி நாம் எல்லோரும் வளமாக வாழ இது வழி செய்கிறது. எல்லோரும் பின்பற்ற வேண்டும் என்று நான் இந்த தருணத்தில் கேட்டுக்கிறேன். Makkal TV வந்து இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கேன்னா என்னை வந்து இதை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி உங்கள் நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற சாகுபடியை பற்றி, முறைகளை பற்றியும் அதனுடைய சிறப்பை பற்றியும் சொல்லணும்னு சொல்லி கேட்டாங்க. ரொம்ப நன்றி. மக்களிடத்தில் போய் பரவி இந்த மாதிரியான புதிய யுக்திகளை உபயோகப்படுத்தி தண்ணீரை குறைவு செய்து ஆட்கள் இல்லை என்ற தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த ஒத்தை நாற்று முறையில் இயந்திர முறையை உபயோகப்படுத்தி நடவுகளை விவசாயத்தை வளர்த்து எல்லோரும் வளமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.